ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைஃப்ல நடக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ் விஷயங்களை ஷேர் பண்றதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. ஆனாலும் அதுல சொல்லக்கூடாத பத்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா நம்மளை பத்தி மத்தவங்க முழுசா தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நம்மளோட ரகசியம் பாதுகாக்கப்பட்டாலே பல ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நாம தப்பிச்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். First point, your past. உங்க கடந்த கால வாழ்க்கையில என்ன நடந்திருந்தாலும் சரி, அது நல்லதோ கெட்டதோ, அது நல்லதா இருந்தா யாரும் உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாட போறதும் இல்ல. இல்ல பாஸ்ட் லைஃப்ல கெட்டதா நடந்திருந்ததுன்னா அதை யாரும் எரேசர் கொண்டு அழிக்க போறதும் இல்ல. சோ நம்ம பாஸ்ட் லைஃப்ல ஷேர் பண்றதுனால எந்த யூஸுமே இல்ல. ஒருவேளை ஷேர் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆப்பா வந்து முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? உங்க பாஸ்ட் லைஃப்ல எக்ஸாம்ல ஒரு பிட் அடிச்சிருக்கலாம், இல்ல அப்பாக்கு தெரியாம அப்பா பர்ஸ்ல இருந்து பணம் திருடி எடுத்து ஃப்ரெண்ட்ஸோட செலவு பண்ணிருக்கலாம், இல்ல அடுத்தவங்களோட திங்ஸ் எடுத்து வச்சு நீங்க திருடி இருக்கலாம். ஆனா ஒரு ஸ்டேஜ்ல இதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா பாஸ்ட் லைஃப ஷேர் பண்ணும்போது என்னைக்காவது யாரோட பொருள் திருடு போனா கூட உங்களை தான் சந்தேகமா பார்ப்பாங்க. சில பேர் மட்டும்தான் பாஸ்ட் is பாஸ்ட்னு மெச்சூர்டா நடந்துக்குவாங்க. ஆனா இன்னும் சில பேர் நீங்க சொன்ன பழைய விஷயங்களை வச்சு உங்களை எடை போட்டுருவாங்க. அதுலயும் நீங்க ஒரு பிசினஸ் சம்பந்தமான முப்பது நாற்பது பேர் இருக்கிற ஆபீஸ்ல பார்ட்னர்ஷிப்பா பாக்குற வேலைன்னு நிறைய இருக்கும். அவங்க கிட்ட போய் ஃபார் எக்ஸாம்பிள், காலேஜ்ல ப்ராஜெக்ட் ஒண்ணு பண்ணேன்டா, அது என் ஃப்ரெண்ட் ஐடியா தான், ஆனா நான் அதை திருடி பண்ணிட்டேன், உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க பண்ண துரோகத்தை ஷேர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க திருந்திருக்கலாம். ஆனா நீங்க சொன்னதை கேட்டவங்க இவன் அப்பவே அப்படின்னா இவன் கூட சேர்ந்து ஆபீஸ் டார்கெட்லாம் முடிக்க கூடாது அப்படின்னு உங்களை எல்லாருமா சேர்ந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ அங்கேயே உங்களோட குவாலிட்டி குறைஞ்சிடும். அதே விஷயத்த ஆபீஸ் ஸ்டாஃப் கிட்ட ஷேர் பண்ணா சுத்தம் நிம்மதியே போயிடும். சோ இனிமே பாஸ்ட் லைஃப ஷேர் பண்ணாதீங்க. Second one, your strength and weaknesses. உங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கறத யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பலவீனம் கோபம்னு வச்சுக்கோங்க. பசங்க படத்துல வர்ற மாதிரி தான். இப்போ இவன் கைய முறுக்குவான் பாரு, காசை குனிஞ்சு எடுப்பான்னு நினைச்சியா, எடுக்க மாட்டான் பாரு அப்படின்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி உங்களை ரணகுலம் ஆக்கிடுவாங்க. மத்தவங்க முன்னாடி வேணும்னே உங்களை கோபப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஒருவேளை உங்க வீக்னஸ் சாப்பாடுன்னு வச்சுக்கோங்க. அவங்க கூடவே ஒரு ஃபங்க்ஷனும் நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னா இப்போ இவன் சாப்பாடை வெளுத்து கட்டிடுவான்டா, அண்டா காலியாயிடும் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் நீங்க பர்சனலா நினைச்சு சொன்னதை ஷேர் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்திடுவாங்க. அதே மாதிரி நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட good habit, life style, diet அப்படின்னு ஃபாலோ பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஹெல்த்துக்கு ரீசனையும் சொல்றீங்க அப்படின்னா, டேய் உன் டயட்லாம் ஒன்றும் ஆகாது, ஒரு நாள் தானே பிரியாணி சாப்பிடு அப்படின்ட்டு உங்க மைண்டை டைவர்ட் பண்ணி உங்க டயட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இனிமே உங்க ஹெல்த்தோட சீக்ரெட்டையுமே வெளியே சொல்லாதீங்க. Third one is how you feel about someone. மற்றவங்களை பத்தி நமக்குன்னு ஒரு தாட் இருக்கும். நீங்க சொல்றது ஒரு விதமா சொல்லியிருப்பீங்க, ஆனா அதை அவங்க எடுத்துக்கிற விதம் வேற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட ஃப்ரெண்டு ஒரு வீடு வாங்கியிருக்காங்க அப்படின்னா, முட்டாள்தனம் பண்ணிட்டான்டா, அந்த வில்லேஜ்ல போய் முப்பது நாற்பது லட்சம் பைசா போட்டிருக்கான், அது ஆபீஸ்ல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரியுமா, இங்க சிட்டிக்குள்ளேயே நல்ல வீடு வாங்கியிருக்கலாம் அப்படின்னு நல்ல எண்ணத்தோட சொல்லியிருப்பீங்க. ஆனா அதை கேட்டவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வீடு வாங்கினது அவனுக்கு பிடிக்கவே இல்லை போல, காசை கரியாக்கிட்டியாம்டா, முட்டாளுன்னு உன்னை சொன்னான்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கும் இடையே விரிசல் தான் ஏற்படும். ஒருவேளை தப்பான டிசிஷன் உங்க ஃப்ரெண்டு எடுத்திருந்தா கூட அந்த ஃப்ரெண்டு கிட்ட ஸ்ட்ரெயிட்டா சொல்லிடுங்க. இல்லைன்னா சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. மத்தவங்களை பத்திய நம்மளோட கருத்துக்கள்ல சொல்லாம இருக்கிறது தான் நமக்கு safety. Fourth one is some people that you dislike. ஆளை பாரு, அவனும் அவன் மூஞ்சியும், இவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது, இவன் எப்படி சீன் போடுவான் தெரியுமா, ரொம்ப ஆட்டிடியூடா நடந்துப்பான் அப்படின்னு மத்தவங்க கிட்ட உங்களுக்கு பிடிக்காதவங்களை பத்தி சொல்றீங்க அப்படின்னா உங்க தலையில நீங்களே மண்ணவாரி போடுற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு பிடிக்காதவங்க மத்தவங்களுக்கும் பிடிக்காம இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. நீங்க குறை சொல்றவங்க நேரா உங்களுக்கு பிடிக்காத கேரக்டர் கிட்ட பழகுனவங்களா இருந்தா அவனை பத்தி அப்படியெல்லாம் பேசாத, அவன் நல்லவன்தான் அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல. ஒருவேளை உங்களை போய் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டா உங்களை பத்தி ஒரு தப்பான இமேஜ் போர்ட்ரேட் ஆயிடும். சோ உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கவே இல்லைன்னா அவங்கள பத்தி பேசி உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம உங்க அடுத்த வேலையை பாக்குறது தான் நல்லது. ஏன்னா சுவருக்கும் காது இருக்குங்கிற மாதிரி காதுல பட்டவங்க என்ன வேணாலும் ஜோடிச்சு பேசுவாங்க. Fifth one earning. உங்களோட வருமானத்தை பத்தியும் மந்த்லி இவ்ளோ சேலரி வாங்குற, ரெண்டு பில்டிங் வாடகைக்கு விட்டுருக்க, இவ்ளோ நகை என் பொண்ணுக்கு சேர்த்து வச்சுட்டேன்பா அப்படின்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியோ யார்கிட்டயும் நீங்க சொல்லவே கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உனக்கு என்னப்பா, வாங்கு வாங்கு, நீ இது மட்டுமா வாங்குவ, நீ நினைச்சா பொருள் என்ன, பொருள் வச்சிருக்க கடையையே வாங்கலாம் அப்படின்னு தான் சொல்வாங்க.
ஒரு சில பேர் அடப்பாவி நம்ம கூட தானே குப்பை கொட்டினா அதுக்குள்ள எப்படி இப்படி ஆளாயிட்டான் அப்படின்னு நினைப்பாங்க. ஏதோ ஒரு சில பேர் மட்டும்தான் உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கலாம். சோ யார்கிட்டயும் உங்க இன்கமை ஷேர் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்காக இல்லாட்டியும் உங்க பணத்துக்கான பொய்யான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு உங்க பணத்தை ஆட்டைய போட கூட ட்ரை பண்ணலாம். Sixth one, love life. உங்களோட லைஃப்ல உங்களோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாரா இருந்தாலும், என் ஹஸ்பண்ட் எனக்கு என்னெல்லாம் பண்ணாரு தெரியுமா, என் பொண்டாட்டி நான் என்ன கேட்டாலும் எனக்காக செய்வா அப்படின்னு பெருமையாவோ, இல்ல என் புருஷன்லாம் ஒரு லூசுடி அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, என் பொண்டாட்டி ஒரு திமிரு பிடிச்சவ அப்படின்னு திட்டியோ பேசவே கூடாது. ஏன்னா haspant and wife சண்டை கோபம் காத்துல கரையும் சூட மாதிரி எப்ப வேணாலும் காணாம போயிரும். மனசு பாரம் குறையும் நினைச்சுக்கிட்டு நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி விட்டுருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள மற்றவங்க பஞ்சாயத்து பேச வந்தா அவங்க தான் உங்க ரெண்டு பேரோட கேமையும் சேர்த்து டபுள் கேம் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை பெருசுதான் ஆகும். அதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்ல, வீட்டுல நடக்கிற விஷயம் எதையுமே ஷேர் பண்ணாம இருந்தாலே அந்த வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வராது. Seventh one, don't advertise your happy life. உங்க லைஃப்ல நடக்கிற நல்ல முன்னேற்றமான சந்தோஷமான விஷயங்களை சோசியல் மீடியால ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா கமெண்ட் பண்றவங்க டென் பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. மீதமுள்ளவங்க எப்படி வீட்டுல இருந்தான் இப்ப பாரு, வீடு காரு இவனுக்கு வந்திருக்க வாழ்வை பாருன்னு திட்டுறதுக்கே வீடியோ பார்ப்பாங்க. சோ கெட்ட கண்களை உங்க மேல படுறபடியும் உங்களை பார்த்து பொறாம படுறவங்களையும் நீங்களே வாங்க வாங்கன்னு வாலண்டியரா கூப்பிடுற மாதிரி அமையும். ஷேர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ராஸ் சமையல் ஸ்டெஃபி இருக்காங்கல்ல, அவங்க ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டாங்க. அதுல அவங்களோட செகண்ட் பேபி டெலிவரி பத்தியும் ஆண் குழந்தையினும் இதுதான் அந்த குழந்தையினும் ஒரே வீடியோல முடிச்சுட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் ஆனா ஒரு சில பேர் hospital checking vlog, scan vlog, வளகாப்பு vlog, delivery vlog, baby gender vlog, face reveal விளாக்னு ஒவ்வொன்றுக்கும் வீடியோ. இத சந்தோஷமா பார்க்க ஆவலா சில பேர் இருந்தாலும் கழுவி ஊத்துறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க நம்மளை திட்டுறதுக்கே நாமளே டைம் டேபிள் போட்டு கொடுக்கற மாதிரி இருக்கும். சோ லைஃப்ல privacy is very important to all. இதை மறந்துடாதீங்க. Eighth one is don't share different ideas. உங்களுக்கு ஐடியா மணி திடீர்னு டிங்குன்னு அடிக்கும். ஏதாவது புது ஐடியா டெக்னிக் உங்களுக்கு தோணும். ஆனா அந்த ஐடியாவை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. அதுலயும் சம்பாத்தியம் பண்ற ஐடியாவா இருந்தா சொல்லவே சொல்லாதீங்க. டேய் அதெல்லாம் இந்த காலத்துல எப்படிடா, அதெல்லாம் சரியா வராதுடா அப்படின்னு உங்களை டைவர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு வயசே ஆயிடுச்சு, ஆனா புது நல்ல ஐடியா இருக்கு அப்படின்னா உங்களால அதை செயல்படுத்த முடியாத பட்சத்துல உங்க விருப்பத்தோட நீங்க மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். Ninth one is don't feel anyone about your next move. உங்க லைஃப்ல அடுத்து என்ன பிளான், இதை யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா உடனே கிடைக்கிற விஷயம் இல்ல அது. சோ நீங்க சொன்னவங்க உங்ககிட்ட வந்து என்னடி செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்றேன்னு சொன்ன, இன்னுமா இல்ல, அப்போ உடம்புல ஏதோ ப்ராப்ளம், செக் பண்ணு அப்படின்னு சொல்லவும் அங்க நீங்க கதி கலங்க ஆரம்பிச்சிருவீங்க. சோ சென்சிட்டிவ் விஷயங்கள் உங்களை ரொம்பவே பாதிக்கும். அப்போ நம்ம உடம்புல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு யோசிச்சு இல்லாத ஒரு நோயை ஸ்ட்ரெஸ்ஸா நீங்களே வரவழைக்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி சைக்கிள் வச்சிருக்கவன் பைக்குக்கு ஆசைப்படுவான், பைக் வச்சிருக்கிறவன் கார் வாங்குவான். சொசைட்டில இதெல்லாம் நார்மலா நடக்கிறது தான். ஆனா வாங்குறதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் சொல்லாம ஒரு விஷயத்த சாதிச்சுட்டு சொன்னா கூட உங்க மதிப்பு கூடும். செய்யறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் சொல்லி அது நடக்கலைன்னா டேய் இவனா, இவன் வெறுவாயிலேயே வடை சுடுவான்டா அப்படின்னு உங்களை மட்டம் தட்டி பேச நீங்களே சான்ஸ் கொடுக்கற மாதிரி. Tenth one is never ever share the secret. உங்களோட சீக்ரெட்டை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. டேய் நான் பத்து அரியர் வச்சிருக்கேன்டா, இது சீக்ரெட், யார்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா அதை சொல்லி நிறைய பேர் உங்களை கிண்டல் பண்றாங்கன்னு வச்சுக்குவோம். அது எப்படி சீக்ரெட் ஆகும்? உங்களாலேயே உங்களை பத்தின விஷயங்களை சீக்ரெட்டா வைக்க முடியலன்னா மத்தவங்க உங்க விஷயத்த சீக்ரெட்டா வைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறது தப்பு. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து இது சீக்ரெட்பா, உன்கிட்ட மட்டும் தான் சொல்றேன் அப்படின்னு உங்களை நம்பி சொன்னா கூட அதையும் நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லி அந்த சீக்ரெட்டை உடைச்சிடாதீங்க. உங்களோட நட்பை கெடுத்துக்காதீங்க. ஓகே, இப்ப நம்ம அந்த பத்து விஷயங்களையும் பார்த்தாச்சு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணா சக்சஸ் ஆயிடலாமா அப்படின்னு நீங்க கேட்டா சக்சஸ் ஆன ரெண்டு பேரை பத்தி சொல்றேன். பிரபல நிறுவனம் கொக்கோ கோலா, அதை உருவாக்குற சீக்ரெட் ஃபார்முலா அந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியுமா. அவங்க ரெண்டு பேரும் ஒரே பிளெயின்லயோ ட்ரெயின்லயோ ஒன்னா டிராவல் பண்ணவே மாட்டாங்களாம். ரெண்டு பேரும் பயணிக்கிற வண்டியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் இறந்துட்டா ஃபார்முலா போயிடுமே. அதனாலதான் அவங்க யுக்திகளை எவ்வளவு சீக்ரெட்டா வச்சு சக்சஸ் ஆயிருக்காங்க பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.